நான் உமக்கு புகழ் பாடுகையில் என் நா அக்களிக்கும், நீர் மீட்டுள்ள என் ஆன்மாவும் அக்களிக்கும். இறைவா உமக்கு புகழ், தந்தையே உமக்கு நன்றி, தூய ஆவியே உம்மை உம்முடைய அருட்கொடைகளால் நிரப்பும். உமக்கு புறம்பான, உமக்கு பிரியமில்லாத, உம்மை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்கின்ற எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும், எந்த ஒரு நினைவாக இருந்தாலும் எம்மிடமிருந்து நீர் அகற்றி போடும். எங்களுக்கு நன்மைக்கும் தீமைக்கும் ஆன ஆவிக்குரிய அந்த கனிகளை உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த அந்த வரத்தை எங்களுக்கு தாரும். நாங்கள் ஆவிக்குரிய கனிகளை பெறுவதற்கு எமக்கு தடையாக இருக்கிற பாவங்களை எங்களுக்கு உணர்த்தி நாங்கள் அவற்றிலிருந்து வெளியே வர எங்களுக்கு நல்ல தாழ்ச்சி உள்ள உள்ளத்தை தாரும். இறைவனோடு இறைவனின் அன்பு மிகவும் பெறுதற்கு அரிய ஒன்று என்பதை உணர்ந்து இந்த உலக காரியங்களுக்காகவும் உலக மகிழ்ச்சிக்காகவும் நாங்கள் செய்கிற எல்லா தடைகளிலும் இருந்து, எங்களை தடுக்கிற எல்லா விதமான தடைகளிலும் இருந்து எங்களை நீக்கும். பரிசுத்த ஆவியே, நீர் ஒரு மென்மையான அன்பை எமக்கு தருகின்ற ஒரு ஆவி. அந்த ஆவியை உணர எங்கள் உள்ளங்களையும் மென்மையான ஒரு அன்பை உணர்கிற அந்த ஆன்மாவை உணர்கிற அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். நாம் உம் புகழை பாடுகையில் என்ன அக்களிக்கும், நீர் மீட்டுள்ள என் ஆன்மாவும் அக்களிக்கும். துதிகளின் நடுவே வாசம் செய்யும் எங்கள் பரலோக தந்தையே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். எங்களில் உமது ஆவியாரின் அபிஷேகம் பெருகி எப்பொழுதும் உம்மை துதிக்கவும் உண்மையிலும் ஆவியிலும் உம்மை ஆராதிக்கவும் வரந்தாரும். துதி ஆராதனை பெருகி விண்ணக மாந்தரோடு இணைந்து வாழ எங்களுக்கு வரந்தாரும்.
உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. உன் புகழை பாடுவது என்
வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வம். தட்டி கைகளை தட்டி ஆண்டவருக்கு புகழ் பாடினா இரட்டிப்பு வரம் கிடைக்கும். ஆண்டவருக்கு அது மிகவும் விருப்பம். நல்லா வெக்கப்படாம துன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய், கண்ணையர காத்திருப்பாய். இன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய், கண்ணையர காத்திருக்கும் நல் தந்தையாய் அருகிருப்பாய். அன்பு எனும் அமுதத்தினை நான் அருந்திட எனக்களிப்பாய், உன்னின்று பிரியாமல் நீ என்றும் அழைத்திருப்பாய், நீ என்றும் அழைத்திருப்பாய். உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. கைகளை தட்டி தட்டி ஆண்டவரை புகழும் பொழுது ஆவியானவர் வருவார். உச்சியிலிருந்து ஆவியானவருடைய உணர்வு எங்களுக்கு தெரியும். கைகள் தட்ட வெக்கப்படக்கூடாது. ஆண்டவர் தந்த கைகள். நீ என்னையுமேன் படைத்தாய், பாவத்திலே வாழ்ந்திருந்தும் நீ என்னையுமேன் அழைத்தாய். நல்ல உயிரை படைத்திருப்பாய், நீ என்னையுமேன் படைத்தாய், பாவத்திலே வாழ்ந்திருந்தும் நீ என்னையுமேன் அழைத்தாய். அன்பினுக்கு அழைக்கும் தாளொன்று இல்லை என்றுணர்ந்தேன், உன் அன்பை மறவாமல் நான் என்றும் வாழ்ந்திருப்பேன், நான் என்றும் வாழ்ந்திருப்பேன். உன் புகழை பாடுவது என் வாழ்வின் ஐயா, உன்னருளை போற்றுவது உன் வாழ்வின் செல்வமையா. உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா. உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. ஆண்டவருடைய புகழை பாடும் பொழுது எங்களுடைய வாழ்விலே பல நூறு மடங்கு ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு அவர் பொழிந்து கொண்டிருப்பார். ஆண்டவருடைய புகழை பாடுகிற அனுபவத்தில் நான் சொல்றேன், ஆண்டவருடைய புகழை பாடுவ பாடுவதற்கு எங்களுக்கு எங்களுக்குள்ள ஒரு பூரண ஒரு விடுதலையான ஒரு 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 வெளிச்சமான ஒரு உணர்வு எங்களுக்கு உள்ள இருந்தால் எங்களால் அவரை புகழ் பாடாமல் இருக்கவே முடியாது. எந்த நேரமும் புகழ்ந்து கொண்டே இருக்கணும். ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு துதி என்று நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்க இருக்க நாங்கள் இன்னும் இன்னும் பரிசுத்தமான ஆன்மாக்களாக மாறலாம் என்றது அந்த ஆனபடியே நாங்கள் ஆண்டவரின் புகழை பாடுவோம். அவர் எங்களுக்கு தந்த ஆற்றலுக்கும் அவர் அக்கினி வடிவமாக அக்கினியாக அப்போஸ்தலர்கள் மேல் இறங்கினது போல இந்த மண்டபத்திலேயும் அவருக்காக விடிய விழித்து காத்திருக்கிற எங்கள் மத்தியிலேயும் அவர் இறங்கி வருவார்.
ஆமென். ஆமென்.
அந்த விசுவாசத்தோட அந்த நம்பிக்கையோட அவர் வருவார்.
அல்லேலூயா.
எனக்கு ஒரு புதுமை இன்றைக்கு செய்வார்.
ஆமென்.
நிச்சயமாக இன்றைக்கு இன்றைக்கு எனக்கு ஒரு ஆவியானவருடைய அனுபவம் கிடைக்கும் என்ற அந்த நம்பிக்கையோடு நாங்கள் இன்றைக்கு ஆண்டவரை புகழுவோம்.
அல்லேலூயா. ஆமென்.
நிச்சயமா இந்த மண்டோட போக முதல் ஒரு அனுபவத்தை நீங்கள் உணர்வீங்க.
அல்லேலூயா.
அப்படி நீங்கள் உண்மையான விசுவாசத்தோடு நாங்கள் அதை செய்தால் கட்டாயம் அது அவர் நிச்சயமா அவர் மிகவும் அன்பானவர்.
ஆமென்.
அவருடைய அன்பை நாங்கள் ஸ்பரிசிக்கலாம், நாங்கள் அனுபவப்படலாம்.
ஆமென். அல்லேலூயா.
ஆகவே பாடு
ஆமென்.
முடியுதா பாட்டு?
கைகளை தட்டி பாடுவோம், கைகளை தட்டி பாடுவோம். அபிஷேகத்துக்காக ஆவியானவரை துதித்து பாடுவோம். அக்கினி வல்லமையை ஊற்றும் என்று செபிப்போம். தாகத்தோடு பாடுவோம்.
அக்கினி வல்லமை ஊற்றுமே,
அபிஷேகம் தாருமே, ஆவியில் துதித்து நான் மகிழ்ந்திடவே.
அக்கினி வல்லமை ஊற்றுமே, அபிஷேகம் தார்.
அபிஷேகம் தாருமே, ஆவியில் துதித்து நான் மகிழ்ந்திடவே.
வல்லமை வல்
ஊற்றுமே அபிஷேகம் தாருமே, ஆவியில் துதித்து நான் மகிழ்ந்திடவே. அபிஷேகம் தாருமே, ஆவியில் துதித்து நான் மகிழ்ந்திடவே.
அபிஷேகம் தார்.
வல்லமை வல்லமை வானின்றே இறங்கிடும் வல்லமை, வல்லமை வல்லமை வல்லமை, வானின்று இறங்கிடும் வல்லமை. ஆண்டவரே இயேசுவே, எங்களுக்காக உம்முடைய உயிரை கொடுத்தவரே, உம்முடைய அன்பை எங்களால் உணர முடியாது தந்தையே.
நன்றி தகப்பன். பரிசுத்த ஆவியே இறங்கி வாருமாம். பரிசுத்த ஆவியே இந்த ஆலயத்தை நிரப்புங்கள் அப்பா, வாருங்கள் அப்பா.
தந்தையே, உம்முடைய மகனை எங்களுக்காக நீர் உம்மிடமிருந்து பிரித்து எடுத்து எங்களிடம் அனுப்பினீரே ஆண்டவரே.
ஆவியானவரே இறங்கி வாங்கப்பா. பரிசுத்த ஆவியே, பரிசுத்த ஆவியே இறங்கி வாங்கப்பா.
நீர் அப்படி அனுப்பி இருந்தும் நாங்கள் அதை உணரவில்லை ஆண்டவரே.
உம்முடைய பரஸ்பர சாதங்களால் நிரப்புங்கள் அப்பா.
அதற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே.
பரிசுத்த ஆவியே,
ஆண்டவரே, நீர் எங்கள் மத்தியிலே இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவசித்து எங்களிடம் இருக்கிற அழுக்கான பக்கங்களிலிருந்து நாங்கள் விடுதலை அடைந்து நாங்கள் முற்று முழுதாக புனிதமடைய உம்முடைய திரு இரத்தத்தாலே எங்களை கழுவி எங்களை தூய்மைப்படுத்தும் ஆண்டவரே.
வல்லமையே, வல்லமையே, பரிசுத்த இதயத்தில் ஜெபிக்கும் வேளையில் வானின்று இறங்கிடும் வல்லமையே, அன்பினாவியே, அன்பினாவி வல்லமை.
உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை உம்முடைய திரு இரத்தத்தாலே எம்மை கழுவும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் நினைத்தால் நாங்கள் பரிசுத்தமாக முடியும் ஆண்டவரே. நீர் விரும்பினால் நான் பரிசுத்தமாவேன் ஆண்டவரே. உம்முடைய விருப்பம் எனக்கு தேவை ஆண்டவரே. நான் என்னை உமக்காக திறந்து விடுகிறேன் ஆண்டவரே. என்னுடைய எல்லா கட்டுக்களையும் நான் விட்டு வெளியிலே வந்து உம்மை நான் முழுமையாக அனுபவப்பட எனக்கு அருள்தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய இரக்கம் பெரிது. நாங்களோ மிகவும் பாவமான மனிதர்கள் ஆண்டவரே, மிகவும் பலவீனமானவர்கள் ஆண்டவரே. ஆனால் நீர் மிகவும் பெரியவர்.
பிரசன்னம், பிரசன்னம், உம்முடைய பிரசன்னம் தங்குவதாக.
நீர் உம்முடைய அன்புக்கு எல்லையே இல்லை. உம்முடைய அன்பை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாதப்பா. நீர் எங்களுக்காக கரங்களை விரித்து காத்திருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்களுக்காக கரங்களை விரித்து காத்திருக்கிறீர். நீர் காத்திருக்கும் பொழுது நாங்கள் உம்முடன் வரவில்லை ஆண்டவரே. அதற்காக நாம் மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய அருளை எமக்கு தாரும் ஆண்டவரே. உம்முடைய அருளை எமக்கு தாரும் ஆண்டவரே. உம்முடைய அருளை எமக்கு தாரும் ஆண்டவரே. எங்கள் இதயங்களில் இருக்கிற அந்த இறுக்கமான பக்கங்களில் எங்களை வெளியேற்றும் ஆண்டவரே. எங்களை உடைத்து எடும் ஆண்டவரே. என்ன கட்டுகள் எங்களுக்கு இருக்குதோ அந்த கட்டுகள் எல்லாம் அவன் கரைந்து போக ஆண்டவரே எங்களுக்கு அந்த அருளை தாரும் ஆண்டவரே.
ஆமென், ஆமென்.
உம்மை நம்புகிறோம் அப்பா.
சித்தப்படி நடக்கட்டும் ஆண்டவரே.
உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி.
ஆமென். பரிசுத்த ஆவியே இறங்கி வாங்கப்பா. பரிசுத்த ஆவியே, பரிசுத்த ஆவியே இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா.
வல்லமையே
இறங்கட்டும் இந்த ஆலயத்தை உம்முடைய வல்லமை நிரப்பட்டும். பரிசுத்த ஆவியே இறங்கி வாரும், இறங்கி வாரும், இறங்கி வாரும்.
கட்டில் வல்ல
தாகத்தோடு கேட்கின்றோம் பரிசுத்த ஆவியானவரே, இறங்கும், இறங்கும், இறங்கும். அக்கினி வல்லமையை ஊற்றுங்களப்பா, அக்கினி வல்லமையை ஊற்றுங்கள். பரிசுத்த ஆவியே நன்றி, நன்றி, நன்றி. பரிசுத்த ஆவியே நன்றி. இறங்கும், இறங்கும், இறங்கி வாரும். உம்முடைய பிரசன்னம் இந்த ஆலயத்தை நிரப்பட்டும். உம்முடைய பிரசன்னம் இந்த ஆலயத்தை நிரப்பட்டும். நன்றி, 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 நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, தாகத்தோடு கேட்கின்றோம், தாகத்தோடு கேட்கின்றோம்.
உள்ளத்தில் உறைந்திடவா, என்னையுமே அபிஷேகம் தாருமே, ஆவியில் துதித்து நான் மகிழ்ந்திடவே.
வாங்கள் பரிசுத்த ஆவியானவரே, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. உம்முடைய வல்லமை இந்த ஆலயத்தை நிரப்பட்டும்.
அக்கினி வல்லமை ஊற்றுமே, அபிஷேகம் தாருமே, ஆவியில் துதித்து நான் மகிழ்ந்திடவே.
அபிஷேகம் தாருமே,
வல்லமை ஊற்றுமே,
அபிஷேகம் தாரும்.
ஆவியில் துதித்து நான் மகிழ்ந்திடவே, ஆவியில் துதித்து நான்.
அபிஷேகம், அபிஷேகம், அபிஷேகம் நிரம்பட்டும்.
ஆண்டவரே, உமது ஆவியை எங்கள் மீது பொழிந்தருளும் ஆண்டவரே.
இந்த ஆலயத்தை அபிஷேகம் நிரம்பட்டும்.
உமது ஆவியை எங்கள் மீது பொழிந்து இறங்கிருள பண்ணும் ஆண்டவரே.
அபிஷேகம், அபிஷேகம். நன்றி, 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 நன்றி தகப்பனே.
ஆண்டவரே, நாங்கள் மறுரூபமாக வல்லமை, வல்லமை, வல்லமை,
பரிசுத்த ஆவியானவரே உமக்கே ஸ்துதி. பரிசுத்த ஆவியானவரே உம்மை ஸ்துதிக்கின்றோம். நன்றி, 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 நன்றி. பரிசுத்த ஆவியானவரே இறங்குங்களப்பா, இறங்கி வாரும்.
வானில் நின்று இறங்கிடும் வல்லமை.
தாகத்தோடு கேட்கின்றோம், தாகத்தோடு கேட்கின்றோம்.
ஆண்டவரே, மறுரூபமாக, மறுரூபமாக, மறுரூபமாக உம்முடைய வல்லமை தாரும் ஆண்டவரே.
பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, நன்றி, நன்றி. அக்கினி பிழம்புகளாக இதோ இந்த ஆலயத்தை பரிசுத்த ஆவியானவரே உம்முடைய வல்லமை நிரப்பட்டும், நிரப்பட்டும்.
உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த நேரத்துக்காக நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி பரிசுத்த ஆவியே.
Thank you Jesus.
Thank you Jesus.
Hallelujah.
அல்லே.